அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள். இந்த குழுமம் சார்பாக நம்ம அல்லாஹுடைய கிருபையை கொண்டு தினமும் ஐந்து ஐந்து ஹதீஸ்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் நம்ம இன்றைக்கி 151வது ஹதீஸ்லேருந்து 155 ஹதீஸ் வரையும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். 151வது ஹதீஸ். எனக்கு அடிக்கடி கடுமையான தொடர் உதிரப்போக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தது. நான் இது பற்றி சட்டம் கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். நிச்சயமாக அது ஷைத்தானின் வேலைகளில் ஒன்றாகும். 6 அல்லது 7 நாட்களை மாதவிடாய் நாட்களாக கணக்கிட்டுக்கொள். பின்னர் குளித்துக்கொள். நீ தூய்மையாகிவிட்டால் 24 அல்லது 23 நாட்கள் தொழுதுகொள். நோன்பும் நோற்றுக்கொள். நிச்சயமாக இது உனக்கு போதுமானதாகிவிடும். மற்ற பெண்கள் எவ்வாறு மாதவிடாய் காலத்தை கழிக்கின்றார்களோ அதுபோன்று ஒவ்வொரு மாதமும் செய்து கொள். லுஹரை பிற்படுத்தியும் அசரை முற்படுத்தியும் தொழ உன்னால் முடியுமானால் நீ தூய்மை அடையும் போது குளித்துவிட்டு லுஹரையும் அசரையும் ஒன்றாக இணைத்து தொழுதுகொள். பின்னர் மக்ரிபை பிற்படுத்தி இஷாவை முற்படுத்தி குளித்துவிட்டு இரண்டையும் சேர்த்து தொழுதுகொள். பின்னர் ஃபஜ்ருடைய தொழுகையை குளித்துவிட்டு தொழுதுகொள். இவை இரண்டிலும் இது எனக்கு மிகவும் பிடித்தமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹம்னா பின்த் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இது அபுதாவுது, திர்மிதி, இப்னு மாஜா மற்றும் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது திர்மிதியில் சஹீஹுங்கிற தரத்துலையும் புகாரில் ஹசன்கிற தரத்துலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 152வது ஹதீஸ். உம்மு ஹபீபா பின்த் சஹஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொடர்ந்து உதிரப்போக்கு ஏற்படுவதை பற்றி முறையிட்டார்கள். அதற்கு உனக்கு மாதவிடாய் இரத்தம் நிற்கும் வரை தொழுகையை நிறுத்திக்கொள், பின்னர் குளித்துக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் குளித்து கொண்டிருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிற ஹதீஸு முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 153வது ஹதீஸ். உம்மு ஹபீபா பின்த் சஹஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நீ ஒவ்வொரு தொழுகைக்கும் உழு செய்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என புகாரியில் மற்றொரு அறிவிப்பில் காணப்படுது. 154வது ஹதீஸ். நாங்கள் மாதவிடாயிலிருந்து தூய்மை அடைந்த பின் மண்ணின் நிறம் மற்றும் மஞ்சள் நிற இரத்தத்தை கணக்கில் கொள்ள மாட்டோம் என்று உம்மு அதியார் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிற ஹதீஸு புகாரில் அபுதாவுதில் இடம்பெற்றிருக்குது. இந்த ஹதீஸு அபுதாவுதில் உள்ளது தான். 155வது ஹதீஸ். நிச்சயமாக யூதர்கள் மாதவிடாயான பெண்களுடன் சேர்ந்து உண்ண மாட்டார்கள். நீங்கள் உடலுறவை தவிர்த்து விரும்பியதையெல்லாம் செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். தினமும் 5 ஹதீஸ்களை அறிந்து கொள்வோம் அல்லாஹுடைய உதவியை கொண்டு இன்ஷா அல்லாஹ். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.